அன்பு எப்படியாவது விஜய் கிட்ட கிருஷ்ணாவை பற்றி தப்பு தப்பாக சொல்லி அந்த கிருஷ்ணாவை கம்பெனி விட்டே அனுப்பிடலான்னு நினச்சிக்கிட்டு நிறைய வேலைகளை பார்த்தது மட்டும் இல்லாமல் கிருஷ்ணாவை பற்றி மோசமாகவும் விஜய் கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் விஜயோ ஆரம்பத்தில் இதை நம்புகிற மாதிரியே அவங்க கிட்ட பேச்சு கொடுத்துட்டு இருந்தாலும் கடைசியாக அவங்க கிட்ட இருக்க வீடியோ ஆதாரத்தை எடுத்து காட்டி அன்போட முகத்தில் ஒட்டு மொத்தமாக கரியை பூசி அவங்கள அவமானப்படுத்தி அங்கேருந்து அனுப்பி விட்டுறாங்க. ஆனால் அவங்க அங்கேருந்து போனதுக்கப்புறமா காவேரியோ செம்ம ஆச்சரியத்தோட, என்னங்க எனக்கே தெரியாமல் நீங்கள் ஆஃபீஸில் நிறைய வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க போலயே. இல்லையே காவேரி, உனக்கு தெரியாமல் நான் எதுவுமே பண்ண மாட்டேனே. அப்புறம் என்னங்க இந்த மாதிரி வீடியோ ஆதாரம்லாம் உங்ககிட்ட வர்ற அளவுக்கு நீங்கள் ஏதோ ஒரு பெரிய இன்ஃப்ளூயன்சரை வச்சுருக்கீங்கன்னு நினைக்கிறேன். முதல்ல வேலை செய்கிற இடத்துல எப்படி இந்த வீடியோ ஆதாரம் உங்களுக்கு கிடைச்சிது? ஏன்னா கட்டிக்கிட்டு இருக்க பில்டிங்கில் இந்த மாதிரியெல்லாம் யாராலையுமே வீடியோ எடுக்க முடியாது. ஸோ யார் இதுக்கு பின்னாடி இருக்காங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லை காவேரி, ஏற்கனவே எனக்கு நல்லா தெரியும். சித்தப்பா காலையிலேயே கிருஷ்ணாவை பார்த்த உடனேயே என்கிட்டயே நான் முன்னாடி இருக்கும்போதே அவங்க அவ்வளோ கோபத்தோட அவனை அவமானப்படுத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதே சமயத்தில் கரெக்டாக கிருஷ்ணா போகிற சைட்டுக்கு தான் சித்தப்பா போகிறாங்கன்னு நான் ஏற்கனவே தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால தான் பிஏ மூலயமா இந்த ஏற்பாடை செஞ்சேன். இதுக்கப்புறமா பாரு, கண்டிப்பாக அந்த ஆள் கிருஷ்ணா பக்கத்தில் கூட போக மாட்டான். அது மட்டும் இல்லாமல் இப்போது முதல்ல இந்த கம்பெனி பிரச்சனையை முடிக்கணும், அதுக்கப்புறமா இவனை பார்த்துக்கலான்னு தான் கொஞ்சம் லூஸ் விட்டுருக்கேன். சரி, நீ இதை பற்றியெல்லாம் கவலைப்படாத. முக்கியமாக இதுக்கப்புறமா ஆஃபீஸ் பிரச்சனையை பற்றி நீ யோசிக்க கூட கூடாது. ஏன்னா இப்போது நம்ம நினச்சபடியே நம்ம பிளான் போட்டபடியே கண்டிப்பாக எல்லா வேலையுமே முடிஞ்சிடும். அதுக்கான முழு நம்பிக்கையும் எனக்கு வந்துடுச்சுன்னு சொல்ல, இதை கேட்டுட்டு காவேரியும் ஆமாங்க எனக்கும் அந்த நம்பிக்கை வந்துடுச்சு. முக்கியமாக இந்த கிருஷ்ணா இவ்வளோ நல்லா வேலை பார்ப்பான்னு நான் கூட நம்பல தெரியுமா. நான் கூட சித்தப்பா நினச்ச மாதிரி தான் இவன் கண்டிப்பாக வேலையெல்லாம் பார்க்க லாக்கி இல்லைன்னு தான் நினச்சேன். ஆனால் பார்த்தா அவனோட ரிப்போர்ட்டை பார்த்து நானே ஆச்சரியப்பட்டுட்டேன் தெரியுமா. போகிற போக்க பார்த்தா அவனை இதே கம்பெனியில் பர்மனன்ட் ஜாபே கொடுத்து உட்கார வைக்கலான்னு தோணுதுங்க. ஆனால் என்ன, அது முடியாதில்ல. விஜய் உடனே ஏன் முடியாது? அவனுக்கு அவ்வளோ திறமை இருந்தால் கண்டிப்பாக நான் அவனுக்கு யார் என்ன சொன்னாலும் பெர்மனன்ட் ஜாபே கொடுப்பேன். ஆனால் அதை பற்றி இப்போ பேச வேண்டாம், வா நம்ம லேட் ஆயிடுச்சு, வீட்டுக்கு கிளம்பி போகலாம், தாத்தா பாட்டி வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்கன்னு அவங்க அங்கேருந்து கிளம்பி போக, ஆனால் இது எல்லாத்தையுமே வெளியே நின்று கிருஷ்ணாவும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு பக்கம் விஜயும் காவேரியும் நம்மளோட குடும்ப பிரச்சனையை மனசில் வச்சுக்காம நம்மளோட திறமைக்கு மதிப்பு கொடுத்து நம்ம மேலே இவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்காங்களே அவங்க சந்தோஷப்படுறது மட்டும் இல்லாமல் இன்னொரு பக்கம் என்னதான் அவங்களோட சொந்தக்காரங்களே வந்து தன்னை பற்றி தப்பாக சொன்னாலும் அதை பற்றி நம்பாமல் அவங்க முழுசாக என்ன உண்மைன்றதை கண்டுபிடிச்சி நம்மளுக்கு எதுவுமே சொல்லாமல் இருக்காங்களேன்னு சந்தோஷமும் படுறாங்க. எல்லாத்துக்கும் மேலே இவங்களை நம்ம ரொம்பவே தப்பாக யோசிச்சிட்டோம், ஆனால் அவங்க அவ்வளோ மோசமான ஆளுங்க இல்லைன்றதையுமே புரிஞ்சுக்கிட்டு இந்த விஷயத்த வீட்டுக்கு போயிட்டு முத்துமலர்கிட்டையும் சொல்கிறாங்க. அதே சமயத்தில் கிருஷ்ணா இதை சொல்லும்போது கரெக்டாக அங்கே வந்த சிந்துவும் ஆமாம்மா, இந்த வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே ரொம்பவே நல்லவங்களா இருக்காங்க. இப்போ பாருங்க, தாத்தா பாட்டி ராதா ஆண்டின்னு எல்லார்கிட்டையுமே நான் ரொம்பவே க்ளோஸ் ஆகிட்டேன் தெரியுமா? அவங்க எல்லாரும் என்னை ரொம்ப நல்லாவே கவனிச்சுக்கிறாங்க. எனக்கு அவ்வளோ மதிப்பும் மரியாதையும் கொடுக்குறாங்க தெரியுமா? நம்ம தான் ஆரம்பத்தில் இவங்களை தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் இதுக்கு மேலேயும் நம்ம இங்கேருந்து இவங்களை கஷ்டப்படுத்துறதுக்கு பதிலாக பேசாமல் நம்ம இங்கேருந்து கிளம்பி போயிடலாமா? அவங்க கொடுக்க வேண்டிய பங்கு கூட நமக்கு வேண்டாம். அதான் அண்ணன் இப்போ ஒரு வழியாக வேலையில், அதுவும் நல்ல வேலையில் சேர்ந்துட்டான்ல, அதுவே போதுமா. அவனோட சம்பளத்தை வச்சு நம்ம மற்ற பிரச்சனை எல்லாத்தையுமே தீர்த்துக்கலாமா? முத்துமலரும் ஆமாம், நானும் அதை தான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். ஏன்னா முன்ன இருந்த மாதிரி யாருமே நம்ம மேலே அவ்வளோ கோபமாக இல்லைனாலும் சாரதாக்கா இன்னுமே என் மேலே கோபமாக தான் இருக்காங்க. அதே சமயத்தில் அவங்களோட கோவத்துலேயும் நியாயம் இருக்குது. அதனால தான் நானே இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லலான்னு இருந்தேன். முக்கியமாக கிருஷ்ணாவை எப்படி தான் சமாளிக்க போகிறேனோன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்போது கிருஷ்ணாவோட மனசே மாறிடுச்சுன்றப்போ எனக்கு இந்த சொத்துலேருந்து ஒரு பங்கு கூட வேண்டாம், நம்ம கண்டிப்பாக இந்த இடத்த விட்டு போயிடலான்னு பேசிக்கிட்டு இருக்கும்போதே கரெக்டாக இந்த மாதிரி மூணு பேருமே பேசிக்கிட்டு இருக்கத அங்கே வந்த சாரதாவுமே கேட்டுட்டு மனசுக்குள்ள பரவாயில்ல, நான் நினச்சதை விட இந்த குடும்பம் நல்ல குடும்பமாக தான் இருக்குது. அந்த ஆள் இப்போ தான் இவளை எதுக்காக கல்யாணம் பண்ணான்னு நல்லா தெரியுதுன்னு லைட்டாக முத்துமலரை ஏற்றுக்கிட்ட மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் இவ்வளோ நாள் கோபமாக பேசின சாரதாவும் முத்துமலர்கிட்ட, இங்கே பாரு, அதான் வீட்டை விட்டு வெளியே போகிறதுன்னு ஆயிடுச்சுல்ல, போகிறது தான் போகிற, இன்னொரு நாலு நாள் கழிச்சு போ. ஏன்னா என் பொண்ணு வளகாப்பு இருக்குது, வளகாப்பில் சும்மா ஓரமாக நின்றுட்டு போ. அப்புறம் திடீர்னு வளகாப்புக்கு வரேன்னு அதில் ஏதாவது பிரச்சனை வந்துட போகுது. ஏதோ இந்த வீட்லேயே ஓரமாக இருந்தால் யாருக்கும் எந்த பாதிப்பும் வராதுன்னு சொல்லிட்டு அவங்கள காவேரியோட வளகாப்புக்கு இன்வைட் பண்ணிட்டு போகிறாங்க. பட் அதை அவங்க ஸ்டைலில் பண்ணிட்டு போக இதை பார்த்துட்டு கிருஷ்ணாவும் இன்னுமே இவங்க நம்மளோட அம்மாவை அவமானப்படுத்திக்கிட்டு தான் இருக்காங்க. அம்மா, நம்ம ஒன்றும் இந்த வளகாப்பில் கலந்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் தானே சொன்னீங்க இந்த வளகாப்பு அப்புறம் உங்களோட குடும்ப பிரச்சனைன்னு நாங்களாம் எதில் தலையிட்டாலும் அதில் உங்களுக்கு தானே அவமானம்னு. நாங்கள் உங்களுக்கு அவமானத்தை இதுக்கு மேலேயும் தரமாட்டோம். முக்கியமாக உங்களோட சொத்தும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். நாங்கள் எப்படியாவது எங்களோட பொழப்பை பார்த்துக்குறோம். அம்மா, நம்ம இப்போவே இங்கேருந்து கிளம்பலாமா? ஏ அதை தம்பி சொல்கிறல்ல, இங்கே பாரு, வளகாப்பு அட்டன் பண்ணிட்டு அதுக்கப்புறமா எங்கேனாலும் போங்க. ஏதோ நல்ல காரியம் நடக்க போதுன்றதுக்காக நான் இவ்வளோ பொறுமையாக பேசிக்கிட்டு இருக்கேன். அப்படி உங்களுக்கு அதில் சுத்தமாக விருப்பம் இல்லைன்னா கண்டிப்பாக தாராளமாக போங்கப்பா. என் பேச்சை மதிக்காததுக்கு நான் எதுக்காக வருத்தப்படணும்னு அவங்க பாட்டுக்கு கோபத்தில் பொடிஞ்சு தள்ளிட்டு அவங்களோட ஸ்டைல் அங்கேருந்து கிளம்பி போக இதை பார்த்துட்டு முத்துமலரோ செம்மையாக சிரிச்சுக்கிட்டே, டே இன்னுமா உனக்கு சாரதா அக்காவை பற்றி சரியாக புரியலை? அவங்க முழு மனசோட நம்மளை காவேரியோட வளகாப்பில் கலந்துக்க சொல்லி சொல்லிட்டு தான் போகிறாங்க. ஆனால் என்ன, ஃப்ராங்காக அவங்க மனசுக்குள்ளே இருக்கிறத நம்மக்கிட்ட ஓப்பனாக சொல்லாமல் இருக்காங்க, அவ்வளோதான். மற்றபடி வேறு எந்த பிரச்சனையும் கிடையாது. இங்கே பாரு, இவ்வளோ நாள் இருந்துட்டோம், இன்னும் ஒரு நாலு நாள் தானே, நாலு நாள் இங்கே இருந்து காவேரியோட வளகாப்பை நல்லபடியாக முடிச்சு கொடுத்துட்டு நம்ம போகலாம். எல்லாத்துக்கும் மேலே காவேரியோட வளகாப்புக்கு நிறையவே வேலை செய்ய வேண்டியது இருக்குது. நம்ம இங்கே இருந்தால் அவங்களுக்கு கொஞ்சம் ஒத்தாசையாக இருக்கும்ல.
அதனால நீ உன்னோட ஆஃபீஸ் ஒர்க்கை மட்டும் பாரு, வீட்டை நாங்கள் பார்த்துக்குறோம். நாலு நாளில் நம்ம ஏதாவது ஒரு வாடகை வீட்டை பார்க்கறதுக்கான ஏற்பாடை பண்ணாவே போதும், சரியா? நீ அதை மட்டும் பாரு. சரிம்மா, ஆனால் எனக்கு என்னமோ இந்த வளகாப்பில் நம்ம மூலயமா ஏதாவது யாராவது பிரச்சனை உண்டு பண்ணிடுவாங்களோன்னு பயமாக இருக்குமா அப்படின்னு மனசுக்குள்ள அன்பை யோசிச்சு பார்த்துட்டு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆனால் முத்துமலரோ, இங்கே பாரு, நம்ம எந்த பிரச்சனையும் பண்ணாத வரைக்கும் நம்மக்கிட்டேயும் யாரும் பிரச்சனை பண்ண மாட்டாங்க. நம்ம அமைதியாக இருந்தாவே போதும், எந்த பிரச்சனையும் வராது, சரியா? அதுவும் நம்ம தான் இப்போது சொத்துல பங்கே வேண்டான்ற ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்கோம்ல, இதுக்கப்புறமா பாரு கண்டிப்பாக எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு நம்பிக்கையோட சொல்லிட்டு கிருஷ்ணாவை அனுப்பி வைக்க. ஆனால் கிருஷ்ணாவும் மனசுக்குள்ள கண்டிப்பாக விஜயோட சித்தப்பா இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் நம்ம ஏதாவது ஒரு விதத்தில் அசிங்கப்பட்டுக்கிட்டு தான் இருக்கணும். முக்கியமாக அந்த ஆளே நம்மளை அசிங்கப்படுத்துகிற மாதிரி ஏதாவது ஒரு திட்டத்தை போடுவான். அதனால் அதுக்கு முன்னாடி அந்த ஆளை கவுக்கிறதுக்கான ஏதாவது ஒரு பிளானை நம்ம கைக்குள்ளே வச்சுக்கணும். ஏன்னா அதுதான் புத்திசாலித்தனம். அவன் மட்டும் நமக்கு எதிராக ஏதாவது பொய்யான ஆதாரத்தை வச்சு இதுக்கு முன்னாடி நர்மதா விஷயத்தில் என்னை அசிங்கப்படுத்தின மாதிரி இதுக்கப்புறமா வேறு ஏதாவது ஒரு விஷயத்தில் அசிங்கப்படுத்தினாலும் படுத்திடுவான். அதனால் அப்போ இருந்த மாதிரி நம்ம ஏமாளியாக இப்போ இருந்துடக்கூடாது. எப்படியாவது ஒரு வேலையை பார்த்து அந்த ஆளை கொஞ்சம் அடக்கி வைக்கணும்னு அவங்க யோசிச்சு பார்த்துக்கிட்டே அங்கிருந்து போக. ஆனால் அன்பரசும் கரெக்டாக கிருஷ்ணா யோசிச்ச மாதிரியே எப்படியாவது கிருஷ்ணாவுக்கு ஆப்பு வைக்கணும். முக்கியமாக வீட்டில் இருக்கவங்களே அந்த குடும்பத்தை வெளியே அடித்து துரத்தணும், அதுக்கான ஏற்பாடை பண்ணணும். என்ன கம்பெனியில் தான் விஜயை ஏமாற்ற முடியல, ஆனால் வீட்டில் நம்மளை எல்லாருமே தான் நம்புவாங்கல்ல. முக்கியமாக அத்தை மாமா தோ ராதா எல்லாருமே நம்மளை நம்புவாங்க. ஸோ அவங்கள வச்சு நம்ம எப்படியாவது இந்த குடும்பத்தை அசிங்கப்படுத்தி வெளியே அனுப்பணும், அதுக்கான ஏற்பாடை பண்ணுவோம்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்க கரெக்டாக அந்த நேரம் பார்த்து சாரதாவும் இந்த மாதிரி ராதா கிட்டேயும் பாட்டிக்கிட்டேயும் பலகாரம் செய்யறதுக்கான இடத்த பற்றி விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பாட்டியும், அதாவது கல்யாணி பாட்டியும், இங்கெல்லாம் பலகாரம் செய்ய முடியாது, இங்கெல்லாம் செஞ்சால் சரிப்பட்டு வராது, நான் தான் சொல்கிறேன்ல பலகாரம் எதுவுமே செய்ய வேண்டாம், எல்லா ஏற்பாடையுமே நாங்கள் பார்த்துக்குறோம். சாரதா உடனே, இல்லை எல்லா ஏற்பாடோ பண ஏற்பாடு அப்படின்னு அலங்காரத்துலேருந்து மொத்த ஏற்பாடையுமே நீங்களே பார்த்துக்கிட்டீங்க, இருந்தாலும் நானும் என் பொண்ணுக்கு ஏதாவது பண்ணணும்ல, என் பொண்ணுக்கு இந்த மாதிரி நான் செஞ்சு கொடுக்குற பலகாரம்னா ரொம்பவே பிடிக்கும், அவள் இந்த நேரத்தில் எதை ஆசைப்பட்டு கேட்குறாளோ அதை நம்ம செஞ்சு தானே ஆகணும், அதுக்கான ஒரு வாய்ப்பாக நான் இதை எடுத்துக்கிறேன், தயவு செஞ்சு எனக்கு இதுக்கு மட்டும் அனுமதி கொடுங்கன்னு சொல்ல கரெக்டாக அங்கே வந்த அன்பரசும், ஆமாம் ஆமாம் எல்லாத்தையும் ஓசிலேயே செஞ்சுட்டு இப்போ ஏதோ எல்லாத்தையும் பண்ணுற மாதிரி பலகாரம் சுட்டு தரேன் அதை சுட்டு தரேன்னு இந்த வீட்டை நாசம் படுத்த போகிறீங்க, என்னத்த நீங்களும் இவங்க கிட்ட எல்லாத்துக்கும் தலையாட்டுற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் முடியாதுன்னு ஒரே வார்த்தையில சொல்லிட்டு அனுப்பி வைக்க வேண்டியது தானே. ராதா உடனே, ஏங்க கொஞ்சம் சும்மா இருங்க, நீங்கள் முதல்ல போங்க, இது எல்லாம் பொம்பளைங்க சமாச்சாரம், இது எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துக்கிறோம். ஆமாம் என்ன சமாச்சாரம், இந்த குடும்பமே இப்போ நாறிக்கிட்டு இருக்கு, இதில் இது ஒன்று தான் கேடு, அதுவும் இவளுக்கு இப்போ வளகாப்பு பண்ணி தான் ஆகணுமா என்ன, முக்கியமாக அந்த குடும்பம் இங்கே இருந்து தான் ஆகணுமா என்ன, முதல்ல அந்த குடும்பம்லாம் இந்த வீட்டை விட்டு வெளியே போனதுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஏதாவது வச்சுக்க வேண்டியது தானே.
ஏன்னா நம்ம சொந்தக்காரங்க எல்லாரும் ரொம்பவே ராயலான சொந்தக்காரங்க. அவங்க வீட்டுக்கு வந்து இவங்க யாருன்னு கேட்டால் நம்ம என்ன, இவங்க நம்ம வீட்டு மருமகளோட அப்பாவோட ரெண்டாவது குடும்பம் வப்பாட்டி குடும்பம்னு நான் சொல்ல முடியும். அது எவ்வளோ பெரிய அசிங்கம், அதை கொஞ்சமாவது நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்களான்னு ரொம்பவே தரைகுறைவா காவேரியோட அப்பாவை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறது மட்டும் இல்லாமல் காவேரியோட மொத்த குடும்பத்தையுமே அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்க. ஆனால் அந்த நேரம் தான் கரெக்டாக அன்பு சுத்தமாக எதிர்பார்க்காதபடி ஆஃபீஸ்லேருந்து விஜயும் காவேரியும் உள்ளே நுழையிறாங்க. முக்கியமாக காவேரி அன்பு பேசுனது எல்லாத்தையுமே கேட்டுட்டு செம்ம கோவத்தோடு அங்கே வந்து அன்பு கிட்ட, நீங்கள் இப்போ என்ன சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? எல்லாத்தையும் தெரிஞ்சுதான் சொல்லிக்கிட்டு இருக்கீங்களா என்ன? எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து பேச பழகிக்கோங்க அப்படின்னு சொல்ல உடனே விஜயும், காவேரி நீ கொஞ்சம் அமைதியாரு, நான் பேசிக்கிறேன். உடனே அன்பும் ரொம்பவே கோவத்தோட, என்னம்மா நான் என்ன இல்லாததையே சொல்லிட்டேன், உண்மையாவே இதுதானே இந்த வீட்டில் நடந்துக்கிட்டு இருக்கு. முக்கியமாக நீங்கள் எல்லாரும் இந்த வீட்டுக்கு வந்து எத்தனை நாள் ஆகுது, இவ்வளோ நாள் ஆனதுக்கு அப்புறமாவும் இந்த வீட்டை விட்டு போகணும்னு ஒரு துளி கூட எண்ணம் இல்லாமல் இங்கேயே டேரா போட்டுக்கிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் உங்களுக்கு அசிங்கமாக இல்லைன்னு உடனடியாக அவங்க சாரதாவை திரும்பி அவங்களையுமே அசிங்கப்படுத்த இதில் பொறுக்க முடியாத காவேரியும், சி வாயை மூடுங்க, யாரை பற்றி யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கீங்க, இவங்க என் குடும்பம், இவங்க இங்கே இருக்கிறதுக்கான எல்லா உரிமையும் இருக்குது, ஆனால் உங்களுக்கு என்ன உரிமை இருக்குது இங்கே இருக்கிறதுக்கான உரிமை? முதல்ல இது உங்கள் வீடா? உங்களுக்கு அசிங்கமாக இல்லை? நீங்கள் எத்தனை வருஷமாக இதே வீட்டில் டேரா போட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு அவங்களையுமே வார்த்தையை விட இதை கேட்டுட்டு கல்யாணிக்கும் ராதாக்கும் ரொம்பவே கோபம் வருது. அது மட்டும் இல்லாமல் அவங்க, ஏ காவேரி என்ன பேசிக்கிட்டு இருக்க, பெரியவங்க கிட்ட இப்படிதான் பேசுவியா என்ன? எல்லாத்துக்கும் மேலே அவர் இந்த வீட்டோட மாப்பிள்ளை. காவேரியும், ஆமாம் இவங்க மட்டும் எல்லாத்தையும் தெரிஞ்சுதான் பேசிக்கிட்டு இருக்காங்க பாருங்க, வீட்டோட மாப்பிள்ளை பெரியவங்கன்னா எல்லாத்தையும் பார்த்து சரியா பேசணும், மற்றவங்களை இப்படி அவமானப்படுத்தும் போது நீங்கள் எல்லாரும் அமைதியாக தானே இருந்தீங்க. முக்கியமாக என்ன தைரியம் இருந்தா எவ்வளோ திமிரு இருந்தா இவர் என்னோட அம்மாவையே அசிங்கப்படுத்துவாங்க. இங்கே பாருங்க, என் அம்மா இந்த வீட்டில் இருக்கிறதுக்கான முழு உரிமையோடு இருக்காங்க. ஒருவேளை அவங்க இங்கே இருக்கக்கூடாதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இப்போவே சொல்லிடுங்க, நான் எல்லாரையும் கூட்டிகிட்டு இங்கேருந்து போக தயாராக தான் இருக்கேன்னு சொல்ல. அன்பும், பார்த்தீங்களா பார்த்தீங்களா இவ எங்கே போனாலும் பின்னாடியே விஜய் வருவான்ற நம்பிக்கையோடையும் திமிரோடையும் இருக்கனால தான் இவன் நம்ம முன்னாடியே இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கான். அதான் நான் சொன்னேன்ல, இவெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு கொஞ்சம் கூட சரிப்பட்டே வரமாட்டான். பேசாமல் இவங்க ரெண்டு பேரையும் பிரித்து விடுங்க, இவங்க ஒன்றா இருக்கிற வரைக்கும் நம்மளோட குடும்பம் அசிங்கப்பட்டுக்கிட்டே தான் இருக்கும்னு சொல்ல. இதில் கடுப்பான விஜயும், போது சித்தப்பா நீங்கள் ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இதுக்கு மேலேயே ஏதாவது ஒரு வார்த்தை பேசுனீங்க அப்புறம் நடக்கிறதே வேற. இப்போ வர வர உங்களோட நடவடிக்கை எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். நீங்கள் எதுக்காக இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு ஒன்றும் தெரியாமல் இல்லை, உங்களோட ஃபோன் ரெக்கார்ட்ஸையும் நான் ஆல்ரெடி எடுத்துட்டேன்னு சொல்ல. இந்த ஒரு வார்த்தையை விஜய் கேட்டதுக்கு அப்புறமா உடனடியாக ஷாக்கான அன்பும், என்ன என்னோட ஃபோனை நீ எடுத்தியா? இங்கே பார்த்தீங்களா, இவன் என் ஃபோனை ஸ்பை பண்ணிக்கிட்டு இருக்கான். இதுலேருந்து தெரிய வேண்டாம், கண்டிப்பாக இவன் என் ஃபோனில் இல்லாதது பொல்லாதது எதையாவது ஏற்றி வச்சிருப்பான்னு அவங்க மேலே எந்த தப்பும் இல்லாத மாதிரி சொல்ல, இதை கேட்டுட்டு தன்னோட டவுட்டை கன்ஃபார்ம் பண்ண விஜயும், தாத்தா பாட்டி நான் என்னோட டவுட்டை கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்காக தான் இந்த ஆள்கிட்ட இப்படி ஒரு வார்த்தையை சொன்னேன். ஆனால் இந்த ஆளே வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டான். இங்கே பாருங்க, இந்த ஆள் இன்னும் திருந்தலை, இவ இன்னும் பசுபதியோட தொடர்பில் தான் இருக்கான். அதுக்கான ஆதாரம் இதோ இங்கே இருக்கு. முக்கியமாக இந்த ரெக்கார்ட்ஸ் எல்லாத்தையும் நான் இவனோட ஃபோன்லேருந்து எடுக்கவே இல்லை. நான் ஏற்கனவே ஒரு சைபர் கிரைம் ஆஃபீஸர்கிட்ட முக்கியமாக இவனோட நம்பரை கொடுத்து இது எல்லா ரெக்கார்ட்ஸையுமே வாங்கினான்னு சொல்லிட்டு அவங்க ஆதாரத்தை எல்லாத்தையுமே எடுத்து கொடுத்துட்டு, என்ன இது எல்லாத்தையுமே போலின்னு சொல்ல போறீங்களா என்ன? ஆனால் அப்படி சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு நூறு தடவை யோசிச்சு பார்த்துக்கோங்க. ஏன்னா அப்படி சொல்லிட்டீங்க இந்த ஆதாரத்தால் கண்டிப்பாக நீங்கள் இந்த வீட்டை விட்டு கண்டிப்பாக வெளியே போக வேண்டியதாக இருக்கும். அப்படி இல்லைன்னா இப்போவே நடந்ததுக்காகவும் நீங்கள் பண்ணதுக்காகவும் எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்டுட்டு ஒழுங்கு மரியாதையை உள்ளே போயிடுங்க. அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாதுன்னு சொல்ல உடனே அன்பு திக்கி திணறி, இங்கே பாருங்க, நீங்கள் எல்லாரும் என்ன தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. நான் சொல்ல வந்ததே வேற. என்ன காவேரியோட வளகாப்பு நல்லபடியாக நடக்கணுன்றதுக்காக தான் நான் அந்த குடும்பம் இந்த வீட்டை விட்டு வெளியே போகணும்னு சொன்னேன். ஆனால் அதை நீங்கள் யாரும் ஒத்துக்காததுனால தான் அது இதுன்னு வார்த்தை வளர்ந்துருச்சு. ஆனால் இதுக்கப்புறமா உங்களோட விருப்பம் என்னவோ அதையே பண்ணுங்க. முக்கியமாக விஜய் சொல்கிற மாதிரி நான் எந்த தப்பு பண்ணலை, அது எனக்கு தெரியும், அது மட்டும் எனக்கு போதும்னு சொல்லிட்டு அவங்க தப்பிச்சா பிழைச்சா போதும்னு அங்கேருந்து கிளம்பி நழுவி போயிடுறாங்க. இதை பார்த்ததுக்கு அப்புறமா தாத்தாவுக்கு விஜய் சொன்னது உண்மைதான்றது கன்ஃபார்மே ஆயிடுது. அதனால அவங்க இப்போதைக்கு இந்த பிரச்சனையை பற்றி பேச வேண்டான்னு விஜய் கிட்ட கண்ணை காமிச்சிட்டு கல்யாணிக்கிட்டேயோ ராதா கிட்டேயோ, சரி சரி நீங்கள் முதல்ல வளகாப்புக்கான ஏற்பாடு என்னென்ன பண்ணணும்னு டிஸ்கஸ் பண்ணுங்க, நம்ம இந்த பிரச்சனையை அப்புறமா பார்த்துக்கலாம் சரியா? ஏன்னா காவேரியை இப்போ டென்ஷன் படுத்த வேண்டாம். காவேரியும் இதுக்கப்புறமா நீ இந்த மாதிரிலாம் பேசக்கூடாதுமா, பெரியவங்களுக்கு எப்போவும் மரியாதை கொடுக்கணும், முக்கியமாக வீட்டை விட்டு போகிறேன் அது இதுன்னெலாம் பேசாத, அது எனக்கு சுத்தமாக பிடிக்கலன்னு சொல்ல காவேரியும், என்னை மன்னிச்சிருங்க தாத்தா, நான் கோபத்தில் ஏதோ வார்த்தையை விட்டுட்டேன், ஆனால் அது தப்பு தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். முக்கியமாக ராதாண்டி தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க. உங்களோட ஹஸ்பண்ட் கிட்ட நான் என்னதான் அப்படி பேசியிருக்க கூடாதுனாலும் அவர் பண்ணுறது தப்பு தானே, நீங்கள் அப்பப்போ இதை சொல்லலாம்ல. ராதாவும், இங்கே பாரு, அவர் தப்பு தான் பண்ணுறாங்கன்றனாலும் அதை சொல்கிறதுக்கு நாங்கள் இருக்கோம், நீ இந்த வீட்டோட மருமக, அவங்களுக்கு நீ மரியாதை கொடுத்து தான் ஆகணும், மற்ற விஷயத்த நாங்கள் பார்த்துக்குறோம், இதுக்கப்புறமா இந்த பிரச்சனையை பற்றி பேச வேண்டாம்னு சொல்லிட்டு ராதாவுக்கு காவேரி மேலே கொஞ்சம் கடுப்பு இருக்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க இதை புரிஞ்சுக்கிட்ட விஜயும் சரி சரி எல்லாரும் கிளம்புங்க போய் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு அவங்கள டைவர்ட் பண்ணி அங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க.
ஆனால் இது எல்லாத்தையுமே போகிற மாதிரி போயிட்டு அன்புமே நோட் பண்ணிக்கிட்டு, எப்படி இவன் நான் பசுபதி கூட எல்லாத்தையுமே ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கன்றதை கண்டுபிடிச்சான், ஒருவேளை அவன் உண்மையானே, ஒருவேளை உண்மையாகவே இவன் நம்மளை ஃபாலோ தான் பண்ணிக்கிட்டு இருக்கானா என்ன, இதுக்கப்புறமா இவன்கிட்ட நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும்னு அவங்க ரொம்பவே குழப்பத்தோடு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. ஸோ கைஸ், விஜய் எப்படியோ அன்போட தில்லுமுள்ளு எல்லாத்தையுமே கண்டுபிடிச்ச மாதிரி தான் தெரியுது. ஆனால் இப்போது காவேரியோட வளகாப்பு முடிஞ்சதுக்கு அப்புறமா அன்போட பிரச்சனையை பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு தள்ளி போடுறதுக்கு பதிலாக அன்போட தப்புகள் எல்லாத்தையுமே வெளியே கொண்டு வந்து முதல்ல அன்புவை வீட்டை விட்டு துரத்துனாதான் இந்த வளகாப்பே நல்லபடியாக நடக்கும், இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு வரும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்க?